வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற வீடியோ வந்து tailoring class project work, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு student பண்ண ப்ராஜெக்ட் ஒர்க்கு. இது வந்து த்ரீ மந்த் கிளாஸ் அவங்க முடிச்சுட்டு இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எங்ககிட்ட வந்து four month fashion designing class இருக்குது, seven month fashion designing class இருக்குது, அதுக்கும் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது. அந்த வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். அது வீடியோவில் இங்கே போய்ட்டு யூடியூப்பில் போய் பார்க்கலாம். இது வந்து த்ரீ மந்த் கிளாஸ் முடிச்சுட்டு இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படின்னா, இந்த tailoring class முடிச்சுட்டா நாங்கள் ஒரு எக்ஸாம் மாதிரி வைப்போம். அதுதான் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு. இதை வந்து அவங்க அழகாக எங்களுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி அவங்க எங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எங்கள் இன்ஸ்டியூட் மூலயமா அவங்களுக்கு சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுப்போம், சரிங்களா? அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க student. அவங்களோட திறமை வந்து இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கில் தெரிஞ்சிடும். எந்த அளவுக்கு அவங்க ட்ரைனிங் பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரைனிங் எப்படி அவங்க பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறாங்கன்றது இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கில் தெரிஞ்சிடும், சரிங்களா? இது வந்து எப்படின்னா ஃபுல்லாக பெண்களானக்கான தையல் பயிற்சி மையம். இந்த இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ட்ரிப்ளிகேன் சென்னையில் இருக்குது. S P fashion designing and tailoring institute. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக போய் ஜாயின் பண்ணலாம். இது பெண்களுக்கான ஒரு தையல் பயிற்சி மையம், சரிங்களா? இங்கே ஆரி கிளாஸ் எடுக்கிறாங்க, ஃபேஷன் டிசைனிங் எடுக்கிறாங்க, டைலரிங் எடுக்கிறாங்க. ஆரிக்கு உங்களுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் கொடுப்பாங்க, ஆரி போட்டு கொடுக்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஃபேஷன் டிசைனிங்க்கும் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது இருக்குது. அது மாதிரி இது tailoring class. Tailoring கிளாஸுக்கு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணால் தான் இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.